கனி கொடுக்கிற பொழுது மட்டும்தான் தேவனை அறிகிற அறிவிலே விருத்தி அடைய முடியும். நீங்கள் ஜபங்களுக்கு பதில் வேண்டும் என்று கேட்டால் அது கிடைத்துவிடும். உங்கள் காரியங்கள் வாய்க்குமா என்று கேட்டால் வாய்க்கும். அதோடு போனவர்கள் போனது தான். அடுத்த பிரச்சனைக்கு வருவாங்க. அப்போ ஜீவியம் என்ன ஆகிறது? அந்த பாவம் உள்ளே பிரவேசிக்கிறது, வெளிச்சம் இருளாய் போகிறது. எல்லாம் கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட ஜனங்க இப்படியும் வாழ்வார்கள், அப்படியும் வாழ்வார்கள். ஒரே முகம் இருக்காது. ஒரே முகம் என்று சொன்னால் என்ன? கரை திரையற்ற வாழ்க்கை. இது ஏதேன் தோட்டத்திலே மரத்துக்கு பின்னால் போய் நின்ற வாழ்க்கை. அப்பொழுதும் கர்த்தர் பேசுகிறார். என்ன பேசுகிறார்? ஆதாமே எங்கே இருக்கிறாய்? நான் தேவ சத்தத்தை கேட்டுட்டேன் ஐயா, தேவன் என்னோடு பேசினார். என்னத்துக்காக பேசினார்? கடிந்து கொண்டு கர்த்தர் பேசி துரத்தி விட்டார். தேவ செய்கை எப்படி வருகிறது? இது நான் சொன்ன தீர்க்க தரிசனம் வேற. என்ன சொன்னேன்? பலிக்கு பெருகி இடம் ஒரு விசாலம் தேவைப்படும் நான் சொன்னேன். ஆனால் இது என்ன செய்யுது? விசாலமாக இருக்கிற இடத்துல இருந்து கர்த்தர் துரத்தி நெருக்கமான பாதையில் கர்த்தர் அனுப்பிவிட்டார் இந்த ஜனங்களை. நெத்தி வேர்வை நிலத்தில் சிந்தி உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்பொழுது ஏதேன் தோட்டத்தின் அனுபவம் உழைப்பு அதிகம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தேவன் பின்னே இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார். பகலின் குளிர்ச்சியான வேலையிலே இவர்கள் ஜெபிக்காவிட்டாலும் ஜெபித்தாலும் வேதம் வாசித்தாலும் வாசிக்காவிட்டாலும் கர்த்தர் அந்த காலத்திலே சொல்லுகிறேன், தேவன் அவர்களை வந்து பார்த்து கொண்டு போகிறார். இப்பொழுது இவர்கள் எப்போ துரத்தப்பட்டார்களோ அப்பொழுது தான் மகிமை மங்கி கிருபை செயல்பட ஆரம்பிக்கிறது. இரக்கம், தேவ இரக்கம் வருகிறது. அதனால தான் காலைதோறும் நம்ம அவருடைய கிருபையை தரிசிக்கிறவர்களாக இருக்கிறோம். காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாக இருக்கிறத வேதத்தில் வாசிக்கிறோம். அதிகாலையில் தேடுகிறவனை கண்டடைவார்கள். ஆனால் ஆதாமோ பகலின் குளிர்ச்சியான வேலையில் தேவன் இறங்கி வருகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, அருமையான தேவ ஐக்கியம், நல்ல நித்திரை, நல்ல ஆகாரம், இருப்பதற்கு கூட வாழ்வதற்கு நல்ல துணை, இது எல்லாம் கர்த்தர் கொடுத்து வைத்திருந்தார். எல்லாவற்றையும் இந்த மனிதர்கள் என்ன செய்கிறாங்க? கெடுத்து கொள்ளுகிறாங்க. ஒரு முறை பரம ஈவை ருசி பார்த்தோம், அதன் பிறகு குமாரனை காலின் கீழ் போட்டு மிதிக்கிற விசுவாசிகளை மாறுகிற பொழுது இந்த சூழ்நிலையில் அவலட்சணம் எதனால் வருகிறது என்று கேட்டால், போதுமான அளவுக்கு தேவனுடைய வார்த்தையினுடைய அறிவு குறைவாக இருக்கிறது. அது ஆதாமா இருக்கட்டும், தேவ பணிவிட ஈடுபடுகிற ஊழியர்களாக இருக்கட்டும், தேவனை அறிகிற அறிவு இல்லை. உன் பிரதிஷ்டை குறித்து எச்சரிக்கை என்னால் ஒழித்து கொண்டே இருக்க வேண்டும். சூழ்நிலைகள் மாறும். வனாந்தரத்தில் இருக்கிறவன் வயல்வெளியாக மாறி அரண்மனையில் போய் சிங்காசனத்தில் போய் உட்கார்ந்து நீங்கள் மிகப்பெரிய ஐஸ்வரனாக மாறுகிற பொழுது உங்களுடைய போதகத்துவம் என்னவா இருக்கணும்? இன்னும் கர்த்தரை உயர்த்துக்கிறதா இருக்கணும். அது கொஞ்ச நாள் கழித்தோன்னே தொழிலதிபரை போல மாறி விடுவாங்க. சில பேர் தொழில் துவங்க ஆரம்பிச்சிருவாங்க. தொழில் கர்த்தர் உழைக்க சொல்கிறார், கர்த்தர் எதை செய்ய சொல்கிறார், அதை செய்ய சொல்கிறார், எல்லாம் தேவ நாமத்தில் தான் நடக்கும். கடைசியிலே மண்ணை கவர் அளவுக்கு ஒரு தோல்வி வரும். ஏதானை விட்டு புறப்படுகிற சூழ்நிலை வந்துடும். நல்லா புரிந்து கொள்ளுங்க, எந்த வளர்ச்சியும் நம்ம பார்க்க முடியாது கர்த்தருக்குள்ளே. அது எதனாலன்னு கேட்டால், எல்லாம் வெளியில் புறமா என்ன சொல்லுவாங்க, அந்த அபிஷேகம் கிரேசே இல்லை.